இப்போ ஃபுட் டிபார்ட்மெண்ட்ல என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிருந்தாங்கன்னா, நான் வெளியில இருந்து ஃபுட் கலெக்ட் பண்ணி நாலு நாள் ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்து புழு பூத்த நிலைமையில நான் வந்து சாப்பாடு கொடுக்கறதா அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து போட்டிருந்தாங்க.
அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் உங்க மேல. ம்.
அப்போ பாக்குறவங்க எல்லாம் முட்டாள வெட்ட வழியில சமா சமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். பட் அப்போ வந்து அந்த ஃபுட் ஆபீசர் வந்து கேக்குறாங்க, வந்து எல்லாமே செக் பண்ணாங்க, எல்லாமே கரெக்டா இருந்தது, நீட்டா இருந்தது, எல்லாமே பிராண்டட்.
ம்.
அவருக்கே ஆச்சரியமா, அன்னதானம் போடுற இடத்துல எல்லாமே பிராண்டடா வச்சிருக்கீங்க, சீல்டா வச்சிருக்கீங்க. அங்கிருந்து அந்த தங்கியிருந்த வயசானவங்களை கேட்டாங்க.
ம்.
கூப்பிட்டு கேட்டபோது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப சிம்பிளா அவங்க சொன்னாங்க. ஆஹ் என்னன்னா, எங்க ஊரு ஆயிரம் சொல்லுவாங்க, எவன் எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசுனது அடி பெருமா.
அப்படி
எனக்கே ஆச்சரியம். அவங்க வந்து
பிரச்சனை பண்றதுக்குன்னு சில நபர்கள் வருவாங்க. அப்படி ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் சந்திச்சு
ஐயோ ஏன் கேக்குறீங்க, எல்லாரும் என்ன ஒரு ஆங்கிள்லயே பாத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அதுவும் ஒரு ஒரு பேட்டியுமே சொல்றேன், இல்லப்பா எனக்கு ரெண்டு வருஷம் இருக்கு,
இந்த முகம் தான் அது வேற.
என்னோட இன்னொரு வருஷம் பாக்கணுமா, குடிகார ரூபத்துல யாராவது வந்து.
இப்போ நீங்க எந்த ஒரு நகையும் அணியல, ஆஹ் ஒரு திருநீரு இதோட தான் ரொம்ப எளிமையா இருக்கீங்க. ஒரு பிசினஸ் பண்ணும்போது அப்போ உங்களோட ட்ரெஸ் கோட் எல்லாம் எப்படி இருந்திருக்கும்? ஆஹ் அதுல இருந்து இதுல டக்குன்னு இப்படி டிரான்ஸ்பர்மேஷன் ஆகுறது எப்படி?
இப்ப கூட நான் அந்த மாதிரி ட்ரெஸ் போட மாட்டேன் அப்படின்னு சொல்ல. இப்ப இப்ப எனக்கு ஒரு ப்ரொஃபஷன், இப்ப நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா நான் ஒரு கிளாஸ்க்கு எடுக்க போறேன் அப்படின்னா.
Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக மிக முக்கியமான ஒருத்தர் தான் இன்னைக்கு இருக்காங்க. அதாவது தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படின்னு அந்த காலத்துன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய பசியை போக்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். அது அந்த காலத்துல வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து வர்றவங்களுக்கு எல்லாம் சோறு போடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அதே போல அவர் வீட்டுக்கோ மண்டபத்துக்கோ போனா சோறு போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு பிரபலமா இல்லாம ஒரு சாமானியரா இருந்துகிட்டு சக மனிதர்களுக்கு பசிச்சா வந்து கதவு தட்டுங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு போர்டோட ஆரம்பிச்ச இடம் தான் இந்த சென்னையில கீழ்கட்டளையில ஆஹ் thavamozhi foundation அப்படின்னு இப்ப வச்சிருக்காங்க. ஆனா அவங்க ஆரம்பத்துல வந்து ஒரு சாதாரண வீடுதான். எப்ப வந்து பசின்னு கேட்டாலும் சோறு போடுவேன் அப்படின்னு ஆரம்பிச்சது இன்னைக்கு ஒரு ஆலமரமா அது வளர்ந்து நிக்குது. அஹ் கடவுளின் ஆஹ் சாம்ராஜ்யத்துல மகாராணியா வாழ்ந்துட்டு இருக்கிற உமாராணி அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் உமாராணி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அதாவது இந்த உலகத்துல வந்து ஒரு ஒரு பொதுநலத்தோட இருக்கிறதே இன்னைக்கு மனிதர்கள் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க.
உங்களோட நாங்களும் வந்து ஒரு வீடியோ பார்த்து தான் உங்களை வந்து பேட்டி எடுக்கணும்னு நினைச்சோம். அப்ப வந்து நிறைய பேர் உதவுறதை வந்து பார்த்திருப்போம். எப்படின்னா ஒரு கோயில்ல ஒரு டியூப் லைட் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அதுல உபயம்னு போட்டு ஒரு பேர் எழுதிருவாங்க, அதுல முக்காவாசி வெளிச்சம் போயிரும். ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் அந்த உதவுறதை வந்து முன்னாடி காட்டிக்கிறதுல வந்து ரொம்ப முனைப்பாவே இருப்பாங்க, பப்ளிசிட்டி பண்ணிக்கிறதுல தான் இருப்பாங்க. அது ஒரு வகையில இன்னொரு நாலு பேருக்கு அது இன்ஸ்பிரேஷனா இருக்கும் அப்படிங்கிறதும் அதுல இருக்கிறதுனால அது ஒண்ணு இருக்காது. ஆனா நீங்க வந்து ஒரு சாதாரண லைஃப்ல இருந்துகிட்டு பசின்னா கதவு தட்டுங்க அப்படின்ட்டு சோறு போட ஆரம்பிச்சிருக்கீங்க. வழக்கம் போல யூடியூப்ல வைரல் பண்ணி ஒரு நூறு பேர் சாப்பிட்டுட்டு இருந்த இடத்துல முந்நூறு நானூறு பேர் சாப்பிடுற அளவுக்கு ஆக்கி விட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
முதல்ல எப்படி அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துச்சு, பசிச்சவங்களுக்கு சோறு போடணும் அப்படிங்கறத வந்து எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
ஜென்ரலி எனக்கு ஒரு குவாலிட்டி இருக்கு. அப்போ ஒரு ஒவ்வொருத்தருக்கும் பெயின் வந்து லைஃப்ல எல்லாருக்குமே பெயின் இருக்கும் இல்லையா?
ம்
சோ அந்த பெயினை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். எனக்கு ஒரு வலி வந்தது, கடவுள் ஒரு பெயின் வந்து கடவுள் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னா அந்த வலியை என் கண்ணெதிர்க்க யாரும் சஃபர் ஆகக்கூடாது அப்படின்றது நான் பார்ப்பேன்.
ம்
சோ என்ன நீ அடிச்சிட்டீங்க அப்படின்னா என்னை அடிச்சிட்டல, பதிலுக்கு நான் உன்னை திருப்பி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்றது என் ரகம் இல்ல.
ம் ம் ஓகே
என்ன நீங்க அடிச்சீங்க, என்ன மாதிரி யாரும் அடி வாங்காம நான் பாதுகாத்துக்கிறேன் அப்படின்றது என்னுடைய ரகம்.
ஓகே
சோ அந்த ஆங்கிள் எனக்கு சின்ன வயசுலயே நிறைய கஷ்டங்களை தாண்டி தான் வந்திருக்கேன். சோ என்ன மாதிரி, ஆனா அது அது என் லைஃப்ல நடந்தது. பட் அதனாலதான் பண்றேன்னா எனக்கு தெரியல.
தெரியல.
பட் அது ஒரு இது ஒரு ஃபீல், என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு லவ் லவ் பண்றா எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், அந்த மாதிரி இது எனக்கு ஒரு ஃபீல்.
ஆமா ஆமா.
அது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்லாம் எனக்கு சொல்ல தெரியல. எக்ஸாக்ட் சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல தெரியல. பட் நிறைய பெயின் எக்ஸ்பீரியன்சஸ் வந்து கிராஸ் பண்ணி வந்திருக்கேன் நான்.
ம் இப்ப நீங்க ஸ்கூலிங்ல என்ன பண்ணீங்க, காலேஜ் என்ன பண்ணுனீங்க, ஃபேமிலி லைஃப், அதுல இருந்து இப்படி முழு நேரம் இப்ப வந்து ஒரு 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 வாழும் அன்னை தெரசாவா உங்களை பார்த்துட்டு இருக்கோம்.
ஐயோ, அன்னை தெரேசா ரேஞ்சுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க.
இல்ல ஓரளவுக்கு நீங்க பண்றது பெரியவங்களை பராமரிக்கிறதா இருக்கலாம்.
நான் அன்னை தெரேசா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல வாழ்ந்தாலும் அவங்களும் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனோநிலைமை வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனோநிலைமை வேற.
இருமா
நான் உமாராணியா இருக்கத்தான் பிறந்திருக்கேன். நான் நானாவே இருக்கிறது தான் பிறந்திருக்கேன்.
இருக்கு
சோ நான் டென்த் வரைக்கும் படிச்சது கவர்மெண்ட் ஸ்கூல். அதுக்கப்புறம் பிளஸ் ஒன் பிளஸ் டூ ஈரோட்ல படிச்சேன்.
கவர்மெண்ட் ஸ்கூல். ம்
ஈரோடு பக்கத்துல ஒரு இடத்துல. எனக்கு இது ஜஸ்ட் ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும் அப்படின்ற மாதிரி நல்லா ஸ்கோர் பண்ண டென்த்ல. சோ அதனால எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ அந்த மாதிரி கிடைச்சது.
ம் ஸ்காலர்ஷிப்லாம் கிடைக்குது.
பெரிய டாப் மோஸ்ட் ஸ்டேட் லெவல்ல டாப் மோஸ்ட் ஸ்கூல்ல எனக்கு ஃப்ரீயாவே கிடைச்சது. அங்க படிச்சேன். அதுக்கப்புறம் காலேஜ் வந்து nursing, BSc nursing.
BSc nursing பண்ணி.
ஆமா, சோ அது இங்க பக்கத்துலதான் படிச்சேன், சென்னையில.
பிஎஸ்சி நர்சிங்ன்றது ஒரு பெரிய விஷயம். அது படிச்சா இன்னைக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய பெரிய பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். அதை விட்டுட்டு இந்த மாதிரியானதை எப்ப சூஸ் பண்ணீங்க? அது வேணாம் நமக்கு, அதை விட இது வேற ஒண்ணு நமக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்குன்றது எப்போ அதுல இருந்து?
See, அதுக்காக நான் இப்படி வரல.
ம்.
ஓப்பனா ஹானஸ்டா சொல்லணும்னா அந்த மாதிரி எல்லாம் நான் திங்க் பண்ணி வரவே இல்லை. எனக்கு சர்வீஸ் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஓகேங்களா? சர்வீஸ் பண்றதுக்கு நான் யார்கிட்டயும் கையேந்துறது எனக்கு பிடிக்காது.
ம்.
ஆஹ் எனக்கு நான் மெயினா வந்து ஆஹ் நான் ஒரு ஒரு வருஷம் தான் நான் வந்து கிளினிக்கல் இன்ஸ்ட்ரக்டரா ஒர்க் பண்ணேன். ஒரு பிரைவேட் நர்சிங் காலேஜ்ல கிளினிக்கல் இன்ஸ்ட்ரக்டரா ஒன் இயர் மட்டும் ஒர்க் பண்ணேன். அதுக்குள்ள குழந்தை பிறந்துடுச்சு.
ம்.
குழந்தையும் வச்சுக்கிட்டு ஆஹ் அப்பயே படிக்கும் போதே கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு அப்பவே.
சோ ஹாஸ்டல்ல இருந்து டைரக்ட் மாமியார் வீட்டுக்கு தான் ஷிஃப்டிங். சோ அதுக்கப்புறம் ஆஹ் நமக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு. குழந்தையும் வச்சுக்கிட்டு எப்படி நம்ம கெரியர்ல போறது, நர்சிங் ஜாப் கண்டிப்பா போக முடியாது.
வேலைக்கு போறது. ம்.
சோ அதுக்கு அங்கேயே எனக்கு பிரேக் ஆயிடுச்சு. சோ அப்ப எல்லாரும் மெட்டர்னிட்டி பீரியட் வந்து ஒரு பிரேக் டவுன், ஒரு கெரியர்ல ஒரு பெரிய ஒரு இதுன்னு தானே சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா.
பட் எனக்கு என் பாப்பா பிறந்ததுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு, என்னுடைய சிந்தனையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு, என் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படி வேலைக்கு போகலாம், என்ன ஆப்பர்ச்சுனிட்டி, நான் வேலை செஞ்சாதான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், அந்த மாதிரியான ஒரு சாதாரண வாழ்க்கை தான் எனக்கு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தேன் ஃப்ரீலான்சர். எனக்கு இப்ப அந்த பேப்பர் இருக்கான்னு தெரியல, இப்ப பேப்பர் படிக்கிற பழக்கமும் இல்ல.
ம். ஓகே.
அப்ப அந்த வேலை தேடுறதுக்காக அந்த இல்ல இல்ல free ads, free ஆட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் இருக்கும்.
ஃப்ரீலான்சர்ஸ் நிறைய வேலை. Free ads. ம்.
அந்த பேப்பரை வந்து ஞாயிற்றுக்கிழமையில எடுத்து படி பாப்பேன் அதுல.
ஆமா ஆமா.
சோ அதுல marketing executive fifteen thousand salary, twenty thousand சேலரின்னு இருக்கும்.
ம்.
ஆஹ் அப்ப நம்ம கன்வீனியன்ட் டைம்லயும் போற மாதிரி இருந்தது. சோ அப்போ ஒரு டஸ்ட்லெஸ் சாக்பீஸ் சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனிக்கு வந்து பார்ட் டைமா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன். பதினஞ்சு ரூபா ஆஹ் ஒரு பாக்ஸோட ரேட் வந்து பதினஞ்சு ரூபா.
ம்.
கால் கடுக்க நடக்கணும், நடந்தா ஒரு அது ஒரு பாக்ஸ் வித்தா எனக்கு மூன்று ரூபா கிடைக்கும்.
அது விக்கிறது.
சோ அப்படிதான் என்னோட கெரியர்ல ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் நான் சொந்தமா பிசினஸ் பண்ணேன். நிறைய செக்டர்ஸ்ல நிறைய சக்சஸ்ஃபுல்லா தான் இருந்தேன், ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல.
ம்.
பட் ஆனா மணி, அது நான் எந்த அளவுக்கு நான் ஏர்னிங்ஸ், என்னுடைய ஏர்னிங் வந்து ஜாஸ்தியாச்சோ அந்த அளவுக்கு நான் சர்வீஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை ஏத்திக்கிட்டேன்.
ம். நீங்க சொல்லும் போதே இன்னொரு வீடியோல பாத்திருந்தோம், நீங்க ஒரு ஸ்டார்ட் அப் வந்து சின்ன நோட் புக் இந்த மாதிரி எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் பண்றத பண்ணிருந்தேன்.
ஆமா
இந்த சாக் பீஸ் விற்க போய் அது உங்களுக்கு தோணுச்சு?
ஆமா, அங்கிருந்து எனக்கு ஐடியா வந்தது. ஒரு ஒரு ஸ்கூல் அப்படின்னா வெறும் இப்ப நம்ம ஒரு காலையில ஒரு சாக்பீஸ் விற்கிறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளை விற்கிறதா இருந்தாலும் சரி, எப்படியும் காக்க வைக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு இல்லையா?
ம். ஓ, வெயிட் பண்ணதான்.
வெயிட் பண்ணி தான் ஆகணும். மார்க்கெட்டிங்ல இருக்கிற எல்லாருக்கும் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். சோ போய் வெயிட் பண்ணா கடைசியில நோன்னு சொல்லுவாங்க, நிறைய விஷயம் நடக்கும். அப்ப ஏன் ஒரு ஸ்கூலுன்னா எத்தனையோ பொருள் இருக்கே, சாக்பீஸ் இருக்கு, பென் இருக்கு, பென்சில் இருக்கு, நோட் இருக்கு, டை இருக்கு, ஷூ இருக்கு, ஐடி கார்டு இருக்கு. சோ அப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்ச போது நிறைய கம்பெனியோட டைப் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வித்தவுட் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் தான் என்னோட எல்லா பிசினஸும் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் நான் ஆரம்பிச்சேன்.
ம். ஓ.
ஆஹ் சோ அப்படி ஸ்டார்ட் அப் பண்ணேன். ஸ்டார்ட் அப் பண்ணும்போது அதுல இருந்து ஒரு இன்கம் எடுத்தேன்.
ம்.
அந்த இன்கம் எடுத்து தான் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் அப் பண்ணேன். தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய பெரிய இன்னைக்கு பிராண்டடா இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட நான் நோட் புக் சப்ளை பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியும்.
ஓகே. அப்படி
மேபி என்னோட காஸ்டியூம் டிஃபரெண்டா இருக்கிறதுனால நிறைய பேர் கன்ஃபியூஸ்டா இருக்காங்க. சோ முன்னாடி வேற மாதிரி இருந்துச்சு, இப்போ
இல்ல, அதுதான் நீங்க வந்து ஒரு பிஎஸ்சி நர்சிங், அப்புறம் ஒரு இன்ஸ்ட்ரக்டரா ஒரு இடத்துல ஒர்க் பண்றீங்க, அப்புறம் குழந்தைகள் பிறக்குது, மறுபடியும் சாக்பீஸ் விற்கிற அளவுக்கு அந்த அலைஞ்சு திரியறதுன்னு ரொம்ப கஷ்டம். அங்கிருந்து இந்த ஐடியா உங்களுக்கு வருது. அப்படிங்கும்போது ஆஹ் இப்போ இப்போ நான் உங்க பாக்குற உருவமே இந்த எல்லோ சாரி கிரீன் கலர் பிளவுஸ்ல தான் மேக்சிமம் இது உங்களோட யூனிஃபார்ம் மாதிரியே இருக்கு. ஆஹ் இப்போ நீங்க எந்த ஒரு நகையும் அணியல, ஆஹ் எப்- ஒரு திருநீரு இதோட தான் ரொம்ப எ- எளிமையா இருக்கீங்க. ஒரு பிசினஸ் பண்ணும்போது அப்போ உங்களோட ட்ரெஸ் கோட் எல்லாம் எப்படி இருந்திருக்கும்? ஆஹ் அ- அ- அதுல இருந்து இதுல டக்குன்னு இப்படி டிரான்ஸ்பர்மேஷன் ஆகுறது எப்படி?
இப்ப கூட நான் அந்த மாதிரி ட்ரெஸ் போட மாட்டேன் அப்படின்னு சொல்ல. இப்ப இப்ப எனக்கு ஒரு ப்ரொஃபஷன், இப்ப நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா நான் ஒரு கிளாஸ்க்கு இருக்க போறேன் அப்படின்னா அப்ப குழந்தைங்க முன்னாடி எந்த ஒரு மத அடையாளத்தோட நான் கண்டிப்பா போகவே மாட்டேன், கண்டிப்பா போக மாட்டேன்.
ம் போக மாட்டீங்க. ம்.
கடவுள் இருக்காருன்னு நான் வேணா சொல்வேனே தவிர இவர்தான் கடவுள்ன்ற ஒரு விஷயத்த நான் வந்து குழந்தைங்களுக்கு நான் கத்துக் கொடுக்க மாட்டேன்.
அது ஓகே.
சோ அப்ப என்னுடைய காஸ்டியூம் டிஃப்ரெண்டா நார்மலா ஒரு சராசரி பெண்ணை போலதான் நான் போவேன் கண்டிப்பா.
போவீங்க.
இது எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் இப்படி இருக்கேன்.
ஓகே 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 இது திடீர்னு அப்படி ஒரு பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஃபுல் டைமா ஒரு சேவை செய்யறது வந்து உங்களுக்கு மன திருப்தி இருக்கும். நாலு பேர் உங்களை வந்து வாழ்த்தும் போதோ இல்ல அவங்க அவங்க முகத்துல ஒரு சிரிப்பை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அது சந்தோஷமா இருக்கலாம். ஆனா ஃபேமிலின்னு வரும்போது அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க உங்க வீட்டுல? ஆஹ் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க, இல்ல எதுவும் சொல்றாங்களா? ஏன்னா ஊருக்கு உதவணும்னு போனாலே வீட்டுல வேற மாதிரியான பேச்சுக்களை சந்திச்சு
இல்ல இல்ல கண்டிப்பா நான் தான் பெருமையா சொல்லுவேன், ஊருக்கு ராஜாவானாலும் நான் வீட்டுக்கு தொடப்ப கட்டேன் அப்படின்னு சொல்லுவேன் நானு.
அதான் சொல்றேன்.
அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆஹ் சோ அதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கிறதே இல்ல. சி எல்லாருக்கும் முட்டுக்கட்டைகள் வரதான் செய்யும் எல்லா விஷயத்துல. ஒரு சாதாரணமா ஒரு ஃபீமேல் வந்து வேலைக்கு போகணும்னாலே எத்தனை பிரச்சனைகளை வீட்டுல தாண்டி அந்த படி தாண்டணும்னா அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்.
ஆமா.
அதுக்கப்புறம் அங்க போற இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். எல்லா பெண்களுக்கும் எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் எனக்கும் இருக்கு. சோ அது ஒண்ணும் ஒரு புதுசா ஒண்ணும் இல்ல. பட் நமக்கு இது என்ன அப்படின்னா அவங்க அவங்க ஏர்ன் பண்ற காசு வீட்டுக்கு கொடுப்பாங்க, அட்லீஸ்ட் கொஞ்சமா சமாதானப்படுத்த முடியும். நான் அப்படி கிடையாது, சம்பாதிக்கிற காசு ஒரு ரூபாய் காசு கூட வீட்டுக்கு
ம். வீட்டுக்கு கொடுக்க முடியாது, நீங்க கொடுக்கறதும் இல்ல.
குடுக்கறது இல்ல. அதனால எப்பவுமே நான் கெட்ட பேர் தான் வீட்டுல எனக்கு.
வீட்டுல கெட்ட பேரு தான். அதையும் தான்
சிம்பிளா சொன்னா தருதுல
இல்ல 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 அதான் சொல்றேன்.
அப்படிதான் அவங்களோட பர்செப்ஷன் அப்படிதான்.
இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது அஹ் நீங்க இவ்வளவு புன்னகையோட சிரிப்போட இந்த வேலையை தொடர்ச்சியா ஒரு நாள் கூட ஒரு ஃபீவர்னா கூட நான் என் கிச்சனுக்கு லீவ் விட மாட்டேன், ஏன்னா என்னை நம்பி சாப்பிட வராங்கன்றது கண்டினியூஸா பண்றது இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு நீங்க கொரோனா பீரியட்ல இருந்து கண்டினியூஸா நாலு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து எ- எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அது சவாலா இருக்குது, இல்ல வந்து அதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? இந்த மாதிரி வீட்டுல ஒண்ணு சொல்லுவாங்க, அஹ் வெளியில ஒண்ணு சொல்லுவாங்க. அதெல்லாம் எப்படி எடுத்துக்கிட்டு அதை இன்னும் பாசிட்டிவா முன்னோக்கி போயிட்டு இருக்கீங்க இதுல?
இதுல எடுத்துக்கிறதுக்கு இல்ல, இது ஒரு ஒண்ணு இறங்காம இருந்திருக்கணும்.
ம்.
இறங்கிட்டோம் அப்படின்னா அது வந்து பேக் வாங்க கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இறங்குறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிப்பேன்.
ம்.
இதை யோசிச்சுலாம் இறங்கவே இல்லை. ஏதோ எப்படின்னு தெரியல, அப்படியே எனக்கு நான் முதல்ல ஸ்டார்ட் அப் வந்து ஆம், இந்த எல்லா ஆக்சுவலி பாக்குறவங்களுக்கு அது லூஸ் மாதிரிதான் இருக்கும்.
ம்.
பட் இந்த எறும்புக்கு, காக்காக்கு, குருவிக்கு ஆஹ் அவங்க கூட எல்லாம் பேசிக்கிட்டு அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். இப்படிதான் வைப்பீங்க.
அது எல்லா அனிமல்ஸ் கூடயும் கனெக்ட் ஆகி ஆஹ் ரொம்ப ஹாப்பியா அவங்களுக்கு எல்லாம் ஃபுட்டு கொடுத்துக்கிட்டு சர்வ் என் கையாலேயே சர்வ் பண்ணி கொடுக்கறது.
ஓகே.
அண்ட் நான் கிராமத்துல இருந்த போது கூட ஆஹ் என் கையாலேயே சமைச்சு, நாங்க எப்பவுமே வந்து நீடி பீப்புளுக்கு மட்டும் தான் என்னை தெரியுமே தவிர அக்கம் பக்கத்துல கூட நான் இந்த வேலையை செய்யறேன்னு தெரியாது.
தெரியாது.
இந்த ஊர்ல கூட தெரியாது, இந்த ஊர்ல கூட தெரியாது.
யாருக்கு தேவை இருக்கும். ஆமா ஆமா
இந்த மீடியால வந்ததுனாலதான் இந்த ஊர்ல கூட நாங்க ஆஹ் தெரியும்.
தெரியும். ம்.
So அந்த மாதிரி அப்படிதான் ஸ்டார்ட் அப் பண்ணேன்.
ம்.
ஆஹ் அப்படியா இருக்கும் போது வரைக்கும் ஒன்னும் தெரியல. சரி ஓரளவுக்கு ஆஹ் ஏதோ ஆயிட்டு இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் பிரச்சனைகள் மீடியா வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனைகள் வரும்போது நிறைய பேர் போன் பண்ணி ஏன் இதெல்லாம் தேவையா அப்படிலாம் கேட்பாங்கல்ல, எல்லாம் வந்தது. பட் ஆனா மீடியால வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ்ல சொல்லி சொல்லி பார்த்தாங்க, நிறைய நாள் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஆஹ் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நிறைய சொல்லி பார்த்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல விட்டுட்டாங்க, தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க.
ம். <laughs>
என்ன பண்ணாலும் இது திருந்தாது, உனக்கு உனக்கு ஏதோ சந்தோஷம் இருக்கா, உனக்கு ஏதோ பண்றியா பண்ணு, அவ்வளவுதான், நம்மள டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்னு அவங்க விட்டாங்க.
அஹ் ம். நீ பண்ணு அப்படின்னு
நானும் அவங்கள டிஸ்டர்ப் பண்றது இல்ல, அவங்க என்ன டிஸ்டர்ப் பண்றது இல்ல.
அப்படி ஆயிருது. நீங்க சொல்லும் போதே ஆரம்பிச்சீங்க ஊர்ல கிராமத்துல இப்படி ஸ்டார்ட் ஆன விஷயம். இங்க வரும்போது நீங்க வந்து நர்சிங் வேலையை விட்டு சாக் பீஸ்ல ஆரம்பிச்சு நோட் புக் வரைக்கும் ஒரு ஜேர்னி இருக்கு. அப்ப நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, யாராவது பசிக்குதுன்னா பார்சல் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவேன்.
உம்
ஒரு அது சில பேருக்கு அந்த ஹேபிட்ஸ் இருக்கும், எங்கேயாவது ரோட்ல பாக்குறவங்களுக்கு யாரும் இல்லை. அப்படிதான் ஆரம்பிச்சேன். அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தா நான் சோறு போடுற இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னீங்க. பொதுவா இங்க ஒரு கொஸ்டின் எல்லாருக்குமே வரும். இப்ப வந்து அரசியல்வாதிங்க உதவி பண்ணுவாங்க, பெரிய பெரிய சாமியார்களுடைய மடத்துல உதவி பண்ணுவாங்க, இல்ல நடிகர்கள் வந்து இன்னைக்கு அவங்க அவங்களுக்கான ஃபேன்ஸ் இருப்பாங்க, அவங்க உதவி பண்ணுவாங்க. ஒரு சாமானியரா இருந்துகிட்டு ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட்டாலே நம்ம சாப்பிடுறதே ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கும் ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்ல. எங்க இருந்து ஒரு காசு வருது அப்படிங்கிறது வந்து நான் கேக்குறது மட்டும் இல்ல, பொதுவாவே அக்கம் பக்கத்துல கேட்டிருப்பாங்க, இவங்களுக்கு எங்க இருந்துப்பா காசு வருது அப்படின்றது. அது அதுக்கு என்ன பண்ணுனீங்க? நீங்க யார்ட்டையும் வாங்கலன்னு சொன்னீங்க, ஆனா அதுக்கு ரெடி பண்ணணும்ல டெய்லி சமைக்கிறதுக்கு.
ஆமா. ஆஹ் சோ இது என்னன்னா கொரோனா பீரியட்ல ஸ்கூல்ஸ் எல்லாமே க்ளோஸ்டு. கொரோனா முன்னாடி வரைக்கும் நான் வந்து பிசினஸ்ல தான் இருந்தேன். கொரோனா பீரியட்ல ஸ்கூல்ஸ் எல்லாம் க்ளோஸ்டு. சோ அந்த டைம்ல எல்லாரையும் மாதிரி நான் வீட்டுல போன் நோண்டிட்டு இருக்கல.
ம்.
சோ எல்லாரையும் சொல்ல வரல, நிறைய பேர் பிசினஸ் பண்ணிருக்கலாம். பட் சொல்றேன், ஆபீஸ் போறவங்க எல்லாம் அந்த ஒரு ஹேபிட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா?
ம். ஆமா ஆமா.
சோ அப்ப ஆஹ் நான் அந்த டைம்ல மாடு மேய்ச்சேன், மாட்டு சாணி அள்ளினேன், மாட்டு சாணியை திருநீரா மாத்துனேன், பஞ்சகவிய விளக்கா மாத்துனேன்.
ஓ ஓ எங்க அந்த கோவிட் டைம்ல எங்க நீங்க மாடு மேய்க்கிறதுக்குலாம் எங்க போனீங்க? ஊருக்கு போயிருக்கீங்களா இல்ல?
இல்ல இல்ல ஆஹ் அதுக்கு முன்னாடி ஒரு சிட்டில இருந்தேன். அங்க ஸ்கூல் நடத்திட்டு இருந்தேன், ஸ்கூல் பிளஸ் பிசினஸ் எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
ஆஹ் சோ அதுக்கப்புறம் இந்த கோவிட் டைம்ல கரெக்டா கோவிட் வரப்போதுன்னோ தெரிஞ்சோ என்னவோ தெரியல, என்ன அந்த டைம்ல வேற ஒரு வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணாரு கடவுள். சோ அங்க பார்த்தா அழகா நல்லா ஒரு பசுமையான வீடு, ஆஹ் கருவேப்பிலை மரம் இருக்கும், முருங்கை மரம் இருக்கும், சோ பழம் எல்லாம் இருக்கும்.
ஓ ம் ம்
எல்லாரும் ஃபுட்டுக்காக வெளில போக வேண்டிய சூழ்நிலை வந்ததுல எனக்கு எல்லாமே வீட்டுல இருக்கிற ஃபுட்டை வச்சே சமைச்சு சாப்பிடுற அளவுக்கு எனக்கு அந்த வீட்டுக்குள்ளேயே எனக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் கிடைச்சது.
வீட்ல.
அப்பதான் வந்து அங்க கிராமத்துல அப்ப அந்த டைம்ல எனக்கு சும்மா இருக்கிறதுக்கு பிடிக்கல.
ம்
அப்போ கிராமத்துல அப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்ச போது மாடு வாங்கி விற்கலாம், அப்புறம் வந்து அந்த ஆஹ் பால் கறக்கிறது அந்த விஷயம் எல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மாடு வாங்கி ஆஹ் முதல்ல ஒரு மாடு வாங்கினேன், அப்புறம் முப்பது மாடு வரைக்கும் வச்சிட்டு இருந்தேன்.
ம் ம் வச்சிருந்தீங்க. ஓகே ஓகே.
ஆமா. ஆஹ் அதுக்கப்புறம் ஆஹ் ஒரு சுச்சுவேஷன் வரும்ல, எல்லாருமே தவறு செய்வாங்க.
ம் ம்
அது வந்து தவறுன்றது சென்ஸ் டெசிஷன் மேக்கிங்ல ஏதாவது ஒரு தவறு ஆஹ் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி நான் ஒரு சின்ன என்னோட டெசிஷன்ல ஒரு சின்ன தப்பு, பிலீவ், நம்ம யாராவது பிலீவ் பண்ணிருப்போம், அந்த ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கும்ல, அந்த டைம்ல ஒரு சுச்சுவேஷன் ஏதோ ஒரு ராங் டெசிஷன்ல நான் எல்லா எல்லாமே வந்து மாடெல்லாம் ஆஹ் இது விற்க போறேன் அந்த டைம்ல.
ம் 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 ம்
அப்ப எனக்கு ஒரு கஷ்டம், ஒரு ஆஹ் விளக்கு, நான் என் வீட்டு பூஜை அறை பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். சுவாமி அலங்கரிச்சு பாக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு ரூபாய் காசு, ரெண்டு ரூபாய் காசு, அந்த காலத்துல காசு இருக்குல்ல, ரூபா நோட்டு இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து பூஜை ரூம்ல அழகா அவங்கள விதவிதமா அலங்காரம் பண்ணி பாக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சுவாமிய.
ம் ஆமா ஆமா. ம்
ஆஹ் அந்த மாதிரி பண்ணுவேன். அப்போ அந்த திடீர்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு, அந்த அந்த சுவாமிக்கு வச்சிருந்த காசுல இருந்து எடுத்துதான் விள விளக்கேத்துறதுக்கு எண்ணெய் வாங்கணும்ன்ற சுச்சுவேஷன் வந்துருச்சு.
வந்துருச்சு. ஓ
ரொம்ப கஷ்டமா இருந்தது. எல்லாரும் கேலி பண்ணாங்க, நீ சாமி சாமிங்கிற கடவுள் கடவுள்ன்ற உன் வாழ்க்கை இப்படி இருக்கு பத்தியா அப்படின்னு.
ம் ஆ
எனக்கு என் வாழ்க்கை இப்படி இருக்கு அப்படி இருக்கு, எல்லாரும் பொருள் சார்ந்த வாழ்க்கையை பத்தி தான் பாக்குறாங்க. பட் நான் ரொம்ப ஹாப்பியா, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்னுடைய ஹாப்பினஸ் வந்து டெஸ்ட்ராய் பண்ணவே இல்லை.
ஓகே ஓகே
ரொம்ப ஹாப்பியா இன்னர் சைட்ல ரொம்ப ஹாப்பியா ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருந்தேன். அப்போ எனக்கு ப்ரே பண்ற ஹேபிட் நிறைய உண்டு, கடவுள் மேல ரொம்ப நம்பிக்கை.
நம்பிக்கை.
அப்ப கடவுள் எப்பவுமே சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு சாயந்தரம் ஒரு நேரம் நம்ம சாப்பிடுறது எனக்கு பழக்கமா இருந்தது. அப்போ போயிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு நான் சொல்றேன், எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயத்துலதான் எனக்கு சந்தோஷம். ஒண்ணு, உங்களுக்கு உங்க உங்க பக்கத்துலயே இருந்து பூஜை பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
ரெண்டாவது சேவை பண்றது ரொம்ப பிடிக்கும். இது ரெண்டு பண்ணும் போது மட்டும்தான் எனக்கு சந்தோஷம் இருக்கு, அதை தாண்டி எனக்கு வேற எந்த சந்தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணேன்.
ம் ம்
அப்பதான் எனக்கு நெக்ஸ்ட் டே எனக்கு ஒரு போலீஸ் ஆபீசர் போன் பண்ணாரு.
ம்
ஆஹ் இதை நல்லா சர்வீஸ் பண்றலாமா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, நீங்க எடுத்து நடத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம் Okay
ஒரு patient care setup.
அப்படியே நெக்ஸ்ட் டே எனக்கு அந்த ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் அதுவும்
ஓ ஓகே.
அப்படியே அது கிடைச்சது. அது அது இருந்த நிலைமை வேற. அதை நான் அப்படியே கம்ப்ளீட்டா சர்வீஸ் சென்டரா மாத்தி ஆஹ் அதெல்லாம் ஆஹ் அது எல்லாத்தையும் எடுத்து அவங்கள நல்லபடியா உம் பாத்துக்கிட்டு அப்படியே அங்க இருந்து ஏர்னிங் பண்ணி அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சேன்.
அதுலதான் இந்த பெரியவங்களை இல்ல முதியவர்களை கவனிக்கிறது, பாத்துக்கிறது அப்படி.
சோ அது ஸ்டாப் ஆகவே இல்லை.
ம்
என்னோட சர்வீஸ் ஒரு நாள் கூட ஸ்டாப் ஆகல.
ம். அது வந்து உங்களுடைய சர்வீஸாவும் இருக்கு, அதுக்கான பேமெண்ட்ஸ் என்னவோ அது அது வாங்கிருக்கு.
ஆமா, நான் இப்போ அதுதான் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்தது. ஏன்னு வச்சுக்கோ, எனக்கு அந்த திறமை தான் இருக்கு.
ஆமா ஆமா.
அந்த திறமையை வச்சுதான் நான் பணம் சம்பாதிக்க முடியும். வீட்டை விட்டு நான் வெளியில போக முடியாது.
ம் ம்
அப்போ எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு இதுதான்.
ம். பிரச்சனை பண்றதுக்குன்னு சில நபர்கள் வருவாங்க. அப்படி ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் சந்திச்சிருக்கு?
ஐயோ, ஏன் கேக்குறீங்க? எல்லாரும் என்ன ஒரு ஆங்கிள்லயே பாத்துட்டு இருக்காங்க. நான் அதுவும் ஒரு ஒரு பேட்டியில சொல்றேன், இல்லப்பா எனக்கு ரெண்டு வருஷம் இருக்கு,
இந்த முகம்தான், அது வேற
என்னோட இன்னொரு வருஷனை பாக்கணுமா? குடிகார ரூபத்துல யாராவது வந்து பாருங்க.
வந்தா அவ்வளவுதான்.
சரி, நீங்களா இப்போ ஒருத்தர் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து என்கிட்ட ஹாஷா பேசினாருன்னு.